நாங்கள் சென்னை எக்மோரில் உள்ள அரசு அருங்காட்சியகம் வந்திருக்கோம். இதில் முதல்ல உள்ள பில்டிங் வந்து செவன்த் பில்டிங், அஞ்சல் தலை கூடங்கள்.
எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனையும் வராது இல்லையா?
இந்திய நாணயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Coins of India.
Sir போலீஸ்ல டிஃபன் சாப்பிட்டு இருக்காங்க ஹோட்டல்ல. ஆ வந்துட்டாங்க.
அந்த காலத்தில் இந்திய நாட்டில் யூஸ் பண்ண நாணயங்கள்லாம் எப்படி இருக்குது. இது ஃபுல்லாக பிரிட்டிஷ் இந்தியா மெடல்ஸ்.
தொடாத தொடாத.
இது கங்கர் நாணயம்.
இல்ல, எப்போ வரணும் வராங்க.
இந்த பாருங்கள், முகமது பின் துக்ளக் காலத்து நாணயங்கள்லாம் பாருங்கள். முகமது பின் துக்ளக் நாணயம். இந்த இது இரண்டாம் சந்திரகுப்தர் நாணயம். புதையல் பேழைகள்.
செம்மையா இருந்துச்சு. எடுத்துன்னு வந்து வச்சேன் பாரு. எல்லா ராணிமா வந்து என்ன என்ன.
ஆ இந்த பாருங்கள், அஞ்சல் தலைகள் வரலாறு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்தியாவில் அந்த காலத்தில் இருந்து யூஸ் பண்ணக்கூடிய அஞ்சல் தலைகள், அதாவது போஸ்ட் ஸ்டாம்ப்ஸ் எப்படி வடிவங்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், Air mail, railway mail, princely status, Republic India, India postages எல்லாம் பாருங்கள். உலக நாடுகளுடைய அஞ்சல் தலைகள்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து எக்மோரில் உள்ள அரசு அருங்காட்சியகம் வந்தீங்கன்னாக்க செவன்த் பில்டிங் நாணயவியல், அப்புறம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே இருக்குது.
அதாவது இந்திய நாட்டில் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டாம்ப்பு என்னென்ன வகைகள் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் சென்னையில் உள்ள எக்மோர் அரசு அருங்காட்சியகம் வந்தால் இதெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். பாருங்க, மகாத்மா காந்தி உருவம் பொறித்த அஞ்சல் தலைகள்லாம் பாருங்க. ஸ்டாம்ப்ஸ் ஆஃப் இந்தியா பாருங்க. சிவாஜி கணேசன், நடிகர் சிவாஜி கணேசன் உருவம் பொறிக்கப்பட்ட அஞ்சல் தலை இது அரசு அருங்காட்சியகத்தில் இருக்குது. இப்போ நம்ம இந்திய நாட்டில் அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ஸ்டாம்ப்ஸ் என்ன யூஸ் பண்ணாங்க, நாணயங்கள் என்னென்ன யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தோம். இது வந்து அரசு அருங்காட்சியகம் எக்மோரில் இருக்குது. நீங்களும் வந்தால் பார்க்கலாம். இது ஃபுல்லாக ஒரு பில்டிங்கில் இருக்குது. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.